கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வார கடைசி நாட்கள்ல இருக்கிறோம். இந்த வார கடைசியுடைய நாட்கள்ல ரொம்ப முக்கியமாக நம்ம ஒரு விஷயத்தை அமல் செய்ய வேண்டும். ஆனா அதுல யாருமே நம்ம என்ன பண்ணிக்கிறதுல கண்டு கொள்ளாம இருந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த விஷயத்தை மட்டும் நீங்க வார கடைசியில செஞ்சு பாருங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம் முழுவதுமே அல்லாஹுடைய நிஹ்மத்துகளும் பரக்கத்துகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்லயே பல இடங்கள்ல வந்து ஒரு விஷயங்களை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறான். அது இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு இந்த விஷயங்களை பல தரப்புல வந்து வழிகாட்டியிருக்காங்க. ஆனா நம்ம இதையெல்லாம் கண்டு கொள்றது இல்ல. நம்ம ஏதாவது ஒரு துவா, ஏதாவது ஒரு திக்ரு, இன்னைக்கு என்ன செய்யணும், ஏதாவது ஒரு நோன்பு நாள், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, இப்படித்தான் நம்ம அமல் செய்றோம். ஆனா ஒரு அடியான் எப்போதுமே அல்லாஹுவோடு தொடர்போடு இருக்கானா, நன்றியோடு இருக்கிறானா, அல்லாஹுவிடத்துல வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கானா, செய்ய வேண்டிய நாட்களுடைய கடமைகளை சரியாக செய்யறானான்னு சொல்லிட்டு அல்லாஹ் பார்ப்பான். அதுல வார கடைசி நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை செய்து கொள்ளுங்க. அது மூணு விஷயமாக இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். அந்த மூன்றுக்கும் ஒரு ஒரு வார்த்தைகளையும் கற்றுத்தரேன். அந்த மூன்றுக்கும் பதிலாக அந்த வார்த்தைகளை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஆனா நீங்க ஒவ்வொரு வாரமும் நினைவே செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப எளிமைதான். ஒரு தடவை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாவே ஒவ்வொரு வாரமும் செய்து கொள்ளலாம். இப்ப நம்ம அதை என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க துவா செய்ய சொல்லி. நான் உங்களுடைய கமெண்ட்லாம் படிக்கும் போதே அல்லாஹ் கொடுத்து துவா செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை கொடுப்பான். சிலர்லாம் வந்து சொல்ல முடியாத அளவு கஷ்டம்லாம் இருக்குதுன்னு சொல்றீங்க. அல்லாஹ் நிச்சயமாக வந்து ஒரு லேசை வைத்திருப்பான். எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி பிரச்சனை வர்றது கிடையாது. எல்லாருக்கும் சீக்கிரமாகவும் தீர்வு வர்றதும் கிடையாது. அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ சோதனை அதிகமாகவும் கொடுத்து பார்ப்பான். சில நேரங்களில் அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்களை சோதனைக்கு உள்ளாக்காமலும் வைத்துக் கொள்வான். அதனால நமக்கு சோதனை வரும்போதும் நம்ம அல்லாஹுடைய பாசத்துக்குரியவர்கள், அதனாலதான் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்துல அன்போடு நம்ம முறையிட்டோம்னா நிச்சயமா யார் அல்லாஹின் மீது உரிமையை எடுத்து முறையிடுறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பதிலளிப்பான். நீங்க உங்களுடைய ரப்பிடத்துல தான் கேட்குறீங்க, உங்களுக்கு அவன் மட்டும்தான் கொடுப்பான், அவனை தவிர உங்களுக்கு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் வந்து பதில் கொடுப்பான். பல தடவை அனுபவப்பட்டனாலதான் இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறோம். விரக்தி அடையாம துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு லேசையை வைத்திருப்பான். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. இப்ப அந்த விஷயத்தை என்னன்னு பார்க்கலாம். நம்ம சொன்னமே வாரக்கடைசி நாட்கள், சொல்லப்போனா ஒரு ஜும்மாவை கடந்துட்டாவே நமக்கு வாரக்கடைசி வந்துடும். ஜும்மாங்கும் போதே வெள்ளிக்கிழமையாயிருது, வாரக்கடைசிங்கிறது சனி ஞாயிறு நாட்களாயிருது. அதனால நீங்க வந்து இந்த வாரக்கடைசிங்கிறது இன்னும் சொல்ல போனா குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைன்னு கூட சொல்லலாம். அதுதான் வந்து நமக்கு வாரத்துடைய கடைசி நாள் மாதிரி தெரியும். அது என்னன்னா மூணு விஷயம். முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அவர்களுடைய வாழ்க்கையிலேயே அவர்கள் பாத்தீங்கன்னா தினமுமே 70ல இருந்து 100 முறை வந்து தௌபாலாம் செய்திருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தா அவர்கள் பாவமே செய்யாதவர்கள். பாவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து மன்னிப்பை கொடுத்து விட்டான். முன்பின் பாவங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்தா முதலானவர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட அவங்க என்ன பண்றாங்க, பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க? பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறானோ அவருக்கு வந்து அல்லாஹுடைய அருள் கிடைக்கும். அதே நேரத்துல பாவம் செய்யாதவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை, சின்ன சின்னதாக பாவம் செய்து கொண்டுதான் இருப்பாங்க. அதனால கண்டிப்பா பாவ மன்னிப்பு வந்து அல்லாஹிடத்துல தேடணும். ஏன்னா வந்து ஒரு அடியானை படைக்கும் போதே அல்லாஹ் வந்து என்ன பண்ணியிருக்கான், பாவங்கள் செய்யக்கூடிய தன்மையோடு தான் அந்த அடியானை படைத்திருக்கான். அதனால அப்படி வந்து அந்த அடியான் பாவம் செஞ்சுட்டான் நம்மள்ட்ட வந்து திரும்பி வரானா அப்படிங்கிறதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நம்ம ஒரு வாரம் முழுவதும் எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருப்போம். ஒரு 10 நிமிஷம் உட்காந்து நீங்க நினைச்சு பாருங்க, இந்த வாரம் போன ஜும்மாவிலிருந்து இன்னைக்கு வரையும் நான் எத்தனை பாவம் செஞ்சிருப்பேன் இந்த ஒரு வாரத்துல. முக்கியமா பெரிய பெரிய பாவங்கள் செஞ்சிருப்போம்ல, அந்த பெரிய பாவங்கள் நமக்கு மறக்காது, சின்ன பாவங்கள் கண்டிப்பா மறந்துடும். ஏதாவது ஒரு பெரிய தப்பு பண்ணியிருப்போம், யாரையாவது ஏமாத்திருப்போம், கஷ்டப்படுத்தியிருப்போம். அதுக்கப்புறம் முக்கியமான தொழுகையை விட்டுட்டு நம்ம தூங்கியிருப்போம். சரி யார் இன்னும் இதுக்கு மேல ஒழு செய்யறது, இசா தானே, நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தூங்கியிருப்போம். இந்த மாதிரி வந்து எதெல்லாம் குறைகள் வைத்தோம்னு நினைத்து முதல்ல அந்த பாவத்துக்கு மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா கடந்த ஒரு வாரத்துடைய பாவத்தை நீங்க வைத்துட்டு அடுத்த வாரத்துக்குள்ள போறீங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் அங்க வந்து என்ன பண்ணுவீங்க, இபாதத் செய்வீங்க, துவா செய்வீங்க. ஆனா அந்த துவா எதுவும் கபூல் ஆகாது. ஏன்னா நம்மளுடைய பழைய கணக்கிலே பாவங்கள் இருக்கு. அந்த பாவங்களின் காரணமாக துவா கபூல் ஆகாது. ஆனா அந்த வாரத்துல நீங்க ஒழுங்கா கூட இருக்கலாம். நீங்க நினைப்பீங்க, நம்ம தொழுதமே, நம்ம நோன்பு வச்சோமே, ஏன் நம்மளுடைய துவா கபூல் ஆகலேன்ட்டு. பழைய கணக்கு என்ன ஆகும், அது இருந்து கொண்டே இருக்கும். அதனால முதல்ல பாவ மன்னிப்பு பெற்றுவிட்டு நீங்க உள்ள போனா, பாவ மன்னிப்பு கேட்ட உடனே பாவத்துக்கு நிகராக அல்லாஹ் என்ன பண்ணுகிறான், நன்மையை தரான். அப்படி நன்மை மட்டும் கிடைக்கிறதுல அருளை தருகிறான். அது மட்டும் இல்லாம காணாத புறத்துல இருந்து நமக்கு அல்லாஹ் என்ன பண்றான், ரிசுக்கை ஏற்படுத்துகிறான். அந்த மனிதனுக்கு தேவையான உணவு, காசுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்து அந்த மனிதனுடைய கவலையை போக்குகிறான். இப்ப சொல்லுங்க, ஒரு வாரத்துக்கு அடி எடுத்து வைக்கிறோம், நமக்கு அல்லாஹ்விடத்துல இருந்து மன்னிப்பு கிடைச்சு அல்லாஹுடைய அருள் கிடைச்சு நமக்கு தேவையானது எல்லாமே அல்லாஹுவே பொறுப்பேற்றுக் கொள்றான் அப்படின்னா இனி வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு, அப்போ ஒரு வாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம செய்யணும். வாரம் ஃபுல்லா தொழுது துவா செஞ்சு நம்ம கேட்கறதை விட அதை ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பத்திலிருந்து அல்லாஹுடைய உதவியை தேடுவது தானே சிறந்தது. அப்ப நீங்க ஒரு வாரத்தை ஆரம்பிக்கும் போது முதல்ல செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்துல உணர்ந்து மன்னிப்பு கேட்டுவாங்க. முக்கியமா பாவங்கள் தெரிஞ்சா அதை சொல்லி மன்னிப்பு கேட்கறது ரொம்ப சிறப்பு. சும்மா வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு ஓதிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்க. நான் 1000 தடவை கூட ஓதிடுவேன். ஆனா அந்த 1000 தடவையும் எதுக்காக ஓதுனேன்னு கேட்டா எதுக்குன்னு தெரியாது, பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிப்போம். அதுக்கப்புறம் அந்த பாவத்தை வந்து நம்ம திரும்ப திரும்ப செய்வோம். ஆனா ஒருத்தவங்க உணர்ந்து அந்த பாவத்துக்காகத்தான் நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு ஓதிட்டாங்கன்னா அடுத்து அந்த பாவம் செய்யும் போது மனசு உறுத்தலா இருக்கும். இந்த பாவத்துக்கு தானே இப்ப அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டோம், மறுபடியும் இதை போய் செய்யலாமான்னு சொல்லிட்டு நம்ம தடுத்துக்கொள்வோம். அப்ப பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நோக்கம் அப்படிங்கிறது பாவத்தை இனி வரக்கூடிய காலத்துல செய்யக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். அப்ப நீங்க வந்து அதை உணர்ந்து கேட்கறது ரொம்ப சிறந்தது. அதனால ஞாபகம் இருக்கக்கூடிய பெரிய விஷயத்தை நினைத்து மன்னிப்பு கேட்டுக்கோங்க. இதுதான் முதல் விஷயம். அப்ப பாவ மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது அல்லாஹ் மக்ஃபிர்லி, இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு வார்த்தையை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. 70ல இருந்து 100 முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது இரண்டாவது, பாவ மன்னிப்பை கேட்ட கையோட நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம்னா, அல்லாஹ் குர்ஆன்ல பல இடத்துல சொல்றான், எனக்கு நீங்க நன்றியுள்ள அடியானாக இருக்கும் காலமெல்லாம் உங்களை வந்து நான் கஷ்டப்படுத்த மாட்டேன்ட்டு.
சுபஹானல்லாஹ். நாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம்? என்னால தாங்க முடியாத கஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான், என் வாழ்க்கையே கஷ்டத்துலதான் இருக்கு, சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு நிலைமை இருக்குங்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், நீங்க எனக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கக்கூடிய காலமெல்லாம் உங்களை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய நிஹ்மத்துகளை இன்னும் அதிகப்படுத்துவேன்னு சொல்றான். இதுவரை கொடுத்தது இல்லாம இன்னும் அதிகமாக்கி கொடுப்பான். நமக்கு அல்லாஹ் காசு கொடுத்துருக்கான், இருந்தாலும் நமக்கு கடன் இருக்குன்னா நமக்கு அதிகப்படியான காசு தேவைப்படுதுன்னு அர்த்தம். அப்ப நீங்க நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருந்தா அல்லாஹ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க காசுக்கு அதிகமா தேவைப்படும் போது அதையும் சேர்த்தி கொடுப்பான். நமக்கு அந்த மாதிரிதான் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் பார்த்தோம்னா நிறைய நல்லது இருந்திருக்கும், அது கூட 10ல ஒரு கஷ்டம் வரும், அந்த ஒரு கஷ்டமே நம்மளை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டும். அப்ப அல்லாஹ் வந்து அந்த 9ஐயும் கொடுக்க தெரிஞ்சவனுக்கு அந்த 1 கொடுக்க தெரியாதான். ஆனா அவன் நிறுத்தி வைத்து பார்ப்பது எதுக்கானா, அந்த 9க்கும் நீங்க நன்றி செலுத்துறீங்களா, அந்த 10வது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்க தகுதியானவங்களா இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அல்லாஹ் பார்ப்பான். அப்ப ஒரு வாரமா எனக்கு நீ நிறைய நிகமத்துக்கள் கொடுத்துருக்க ரப்பே, அது அனைத்துக்கும் உனக்கு நான் நன்றி செலுத்துறேன்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல நன்றி செலுத்துங்க. என்ன சொல்லி நன்றி செலுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்ஹம்துலில்லான்னு சொன்னாலும் நன்றி தான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொன்னாலும் நன்றி செலுத்துவதுதான். நன்றினாவே அல்லாஹ்வை புகழ்வதுன்னு தான் அர்த்தம். அதனால நீங்க வந்து எந்த வார்த்தைகளை சொல்லி வேணா நீங்க வந்து நன்றி செலுத்தலாம். அல்ஹம்துலில்லாஹி கசீரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். அப்படின்னா அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை புகழ்கிறேன்னு அர்த்தம். இந்த 3 வார்த்தையில 1 சொன்னாலும் சரி, 2 சொன்னாலும் சரி, 3மே சொன்னாலும் சரி, ஓதுங்க. ஒரு 5 நிமிஷம் ஓதுங்க, இல்ல ஒரு 10 தடவையாவது மனசார நன்றி செலுத்துங்க. அதுலயும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கும்ல, ஒரு நல்ல விஷயம்ட்டு அதை நினைச்சு பார்த்து நன்றி செலுத்துங்க. இந்த ஒரு வாரத்துல எனக்கு வந்து பார்த்தா நான் பஸ்ஸே மிஸ் பண்ணல, கரெக்டா போவேன், எனக்கு பஸ் வரும், நான் வேலைக்கு ஏறி போயிடுவேன் அப்படின்னா அதுவும் அல்லாஹுவுக்கு நீங்க செலுத்த வேண்டிய நன்றி தான். நினைத்து பாருங்க, பஸ் கிடைக்காம தினமும் காத்துட்டு இருக்கிறது எவ்வளவு கொடுமையா இருக்கும். பஸ் கிடைக்கிறது கூட வந்து நிகமத்தா இருக்கு, ஆனா அந்த நிகமத்தெல்லாம் நம்ம பெருசாவே எடுத்துக்க மாட்டோம். நான் இந்த ஒரு வாரமா பார்த்தா வீட்டுக்கு கரெக்டா வந்துடுறேன், ஒரு வாரமா எனக்கு கரெக்டா வந்து எல்லாமே நடக்குது, எனக்கு உடம்புல எந்த நோவும் இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போல, சண்டை சச்சரவு இல்லை, நான் ஃப்ரீயா இருக்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாம் நடக்குது. இந்த மாதிரி எது நடந்தாலும் அதுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். ஒரு நிமிஷம் தான் ஆயிருக்கும், இல்லாட்டினா ஆக்சிடென்ட்டே ஆயிருக்கும், நான் ஜஸ்ட் மிஸ்ல அல்லாஹுடைய கிருபையில தப்பிச்சிட்டேன் அப்படின்னா அதை நினைச்சு நன்றி செலுத்துங்க. அந்த மாதிரி ஒரு மனிதன் நன்றி செலுத்துறதுக்கு காரணமா இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நிறைய கொடுத்துருக்கான். நிறைய வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிஹ்மத்துகள் அல்லாஹுடைய புறத்துல இருந்து வந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா அது எதையுமே நம்ம கண்டு கொள்ளாத அளவுக்கு நம்ம பிரச்சனைகளையே கவனித்து கொண்டிருக்கிறோம். நீங்க கொஞ்ச நேரம் நினைத்து ஒரு வாரத்துக்கான நன்றியை செலுத்துங்க. அல்லாஹ் இனி வரக்கூடிய வாரத்துல அந்த நிஹ்மத்துகளை அதிக அதிகமாக்குவான். அப்ப வந்து பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு ஒரு 100 ரூபா கிடைச்சிருக்கலாம், அதை நினைச்சு நீங்க நன்றி செலுத்தினா அடுத்த வாரம் உங்களுக்கு அல்லாஹ் 200 ரூபாவா கொடுப்பான். அப்ப இந்த வாரம் 100 ரூபா கொடுத்த போது இன்னொரு 100 ரூபா வந்து பற்றாக்குறையா கூட இருந்திருக்கலாம். ஆனா அந்த பற்றாக்குறையை பத்தி நீங்க நினைக்காதீங்க, அல்லாஹ் அடுத்த வாரம் அதை சேர்த்து உங்களுக்கு கொடுப்பான். ஆனா இந்த பற்றாக்குறையை பத்தியே நம்ம குறை சொல்லிட்டு இருந்தோம்னா, இந்த வாரம் நான் 100 ரூபா தான் கிடைச்சிச்சு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எனக்கு 200 ரூபா தேவை இருந்துச்சு, நான் போய் அப்புறம் 100 ரூபா கடன் தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட்டு குறை சொல்லிட்டே இருந்தோம்னா நம்ம அந்த 100 ரூபா நமக்கு எப்பயுமே குறையாவும் கடனாவுமே இருக்கும். ஆனா இந்த வாரம் எனக்கு அல்லாஹ் 200ல 100 ரூபா கொடுத்துட்டான், அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வாரம் எனக்கு அல்லாஹ் அதையும் சேர்த்து கொடுப்பான். நீங்க நம்பிக்கையோட நன்றி செலுத்துங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்து அடுத்த வாரம் எந்த ஒரு நோவும் இல்லாம கஷ்டமும் இல்லாம யார்கிட்டையும் கையேந்த விடாம அல்லாஹ் பார்ப்பான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அடுத்த வாரத்துல வரக்கூடிய நிஹ்மத்துகளை அடைந்து கொள்வதற்கான ஒரு மாபெரும் ரகசியமாக இருக்குது. அப்ப நீங்க நன்றி செலுத்தணும். நான் சொன்ன வார்த்தைகளை கொண்டு நீங்க நன்றி செலுத்தலாம். அடுத்தது மூன்றாவதா என்ன தெரியுமா? முதல்ல பாவ மன்னிப்பு, ரெண்டாவது நன்றி, மூன்றாவதா நம்ம துவா செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க துவா செய்யாம ஆரம்பிச்சா அது உருப்படவே உருப்படாது. நம்ம ஒரு காரியத்தை செய்யும்போது கூட பிஸ்மி சொல்றோம். ஏன் சொல்றோம்? பிஸ்மில்லானா அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய பாதுகாப்பை கொண்டு நம்ம ஆரம்பிக்கிறோம்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு வாரத்தை தொடங்கும் போதும் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹுடைய பாதுகாப்பை கொண்டு நீங்க ஆரம்பிக்க வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடத்துல அந்த பாதுகாப்பை கேட்க வேண்டும். எப்படி கேட்கணும்? எனக்கு இனி வரக்கூடிய ஒரு வாரமும் எனக்கு நோய் நொடி இல்லாம வே ரஹ்மானே, என் தேவைகளை நிறைவேற்றி கொடு ரஹ்மானே, எனக்கு நேரான வழியை காண்பித்து கொடு ரஹ்மானே, என் காரியத்தை நீ பொறுப்பேற்றுக் கொள் ரஹ்மானே, என்னை யார்கிட்டையும் கையேந்த விடாத ரஹ்மானே, எனக்கு இந்த விஷயம் ரொம்ப நாளா நடக்காம இருக்குது, இந்த வாரமாவது நான் முயற்சி பண்றேன், எனக்கு நடத்தி கொடு ரஹ்மானே, எனக்கு வந்து வழியே தெரிய மாட்டேங்குது அந்த பிரச்சனையில, அதுக்கு ஒரு வழியை காட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அடுத்த ஒரு வாரத்துக்கு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. அல்லாஹ், இந்த ஒரு வாரம் நீ நிறைய நல்லது கொடுத்திருந்த, ஒரு சில சோதனைகளும் இருந்துச்சு, அடுத்த வாரம் எனக்கு எல்லாமே நல்லதாக ஆக்கிவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு நன்றி செலுத்திட்டு நீங்க துவாவும் கேட்டு பாருங்க. அப்ப என்ன ஆயிடும்னா ஃபுல்ஃபில் ஆயிரும். ஒரு வாரம் பழசு என்ன நடந்துச்சோ அந்த பழசு பூராத்தையும் நினைச்சு நம்ம வந்து செய்ய வேண்டியதையும் செஞ்சுட்டு இந்த வாரம் புதுசு வரப்போகுது, அந்த புதுசுக்கு என்ன வேணுமோ அதையும் செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சிடறோம். அப்ப நடுவுல ஒரு நாள் அந்த வார கடைசியை எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கணும்? கடந்த ஒரு வாரத்தையும் முடிச்சுட்டு வரக்கூடிய ஒரு வாரத்துக்கும் வேணுங்கிறதையும் வாங்கிக்கணும். அப்ப பழைய கணக்கை கழிச்சு விட்டுட்டு புதிய கணக்குக்கு நமக்கு தேவையான ரஹ்மத்துகளை பெற்றுக்கொள்ளணும். நினைத்து பாருங்க. இந்த மாதிரி மூன்று விஷயத்தையும் நம்ம செஞ்சோம்னா ஒவ்வொரு வார கடைசியிலையுமே நமக்கு என்ன நடக்கும்? வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் வரும். நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை தான் கவனிச்சு செய்ய வேண்டும். நீங்க ஏதாவது ஓத சொன்னா ஓதிடலாம், ஆனா அந்த ஓதுறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நான் வெறும் வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கலாம் இந்த வீடியோல, நீங்க வந்து சனிக்கிழமை நைட்டு இல்ல ஞாயிற்றுக்கிழமை நைட்டு என்ன பண்ணிருங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 50 தடவை ஓதுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஒரு 50 தடவை ஓதுங்க, அதுக்கப்புறம் இந்த துவா ஓதுங்க, இந்த ஒரு குர்ஆன் துவாவேன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருக்கலாம். அதுலயே அது எல்லாமே அடங்கிரும். ஆனா அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுறதுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஓதுறதுக்கும் அந்த துவாவை ஓதுறதுக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கும் போதுதான் அதை நீங்க வளமையாக செய்ய முடியும். உணர்ந்து செய்யக்கூடிய அமலுக்கு தான் வந்து அந்தஸ்து ஜாஸ்தி. அப்ப இந்த மூணையும் நீங்க உணர்ந்து அந்த இடத்துல நீங்க வந்து தகுந்ததை ஓதிவாங்க. துவாவை பொறுத்தளவுக்கு நம்ம தமிழ்லையும் கேட்கலாம், இல்ல ரப்பனா துவா ஏதாவது எடுத்து கூட நீங்க ஓதிக்கலாம். அதனால வந்து நமக்கு நல்லது தரக்கூடிய துவாக்களை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம தினமுமே சஹீஹான விஷயங்களை, படிப்பினை தரக்கூடிய விஷயங்களை போட்டு வரணும். பார்த்து நீங்க பலன் பெறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.